உலக அதிசயங்கள், தி ஏன்ஷியன்ட் ஒண்டர்ஸ், புராதன கால அதிசயங்கள். The Temple of Archimedes at Ephesus, Turkey. துருக்கி நாட்டில் எபிசெஸ் நகரிலுள்ள ஆர்கிமிடிஸ் ஆலயம். இந்த ஆலயம் கிமு ஐநூற்றி ஐம்பதாம் ஆண்டு மிகவும் பணக்கார மன்னர்களில் ஒருவரான லிடியா நாட்டு மன்னர், லிடியான்னா சிரியாவில் இருக்கிற நாடு, குரோசஸ் மன்னர் குரோசஸ் என்பவரால் உருவாக்கப்பட்டது. இந்த கிரேக்க நாட்டின் படைப்பு தொழிலை நிர்வகிக்கும் பெண் தெய்வமான ஆர்த்திமிஸ் பெயரால் எபிசெஸ் நகரில், இன்றைய துருக்கி, நிர்மாணிக்கப்பட்டது. ரோமானியர்களும் இந்த பெண் தெய்வத்தை டயானா என்று பெயரிட்டு வழிபட்டு வந்துள்ளனர். முற்றிலும் சலவை கற்களால் உருவாக்கப்பட்ட நூற்றி எட்டு ஸ்தூபிகள், சலவை கற்களிலால் சிற்ப வேலைப்பாடுகள், கண்ணை கவரும் வண்ண ஓவியங்கள், சித்திர வேலைப்பாடுகள் என வடிவமைக்கப்பட்ட இந்த ஆலயம் கட்டிடக்கலையின் பிரம்மாண்டத்தையும் நிபு நிபுணத்துவையும் நிபுணத்துவத்தையும் உலகிற்கு இன்றளவிலும் எடுத்துக்காட்டி வருகின்றன. ஏரோஸ்டிரேட்டஸ் என்பவன் தனது பெயர் என்றென்றும் சிரஞ்சீவியாக நிலைத்திருக்க வேண்டும் என்பதற்காக இந்த சீர்மிகு ஆலயத்தை தீயிட்டு பொசுக்கியதாகவும் சொல்லப்படுகிறது.